அதிமுகவில் முக்கிய தலைவராக இருந்தவர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயலலிதாவுக்கு மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட சில குழப்பங்கள் அவர் அதிமுக வந்து வெளியேறக்கூடிய ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சுன்னு சொல்லலாம். சசிகலாவோட ஏற்பட்ட பிணைப்பு காரணமாக வந்து கடற்கரையில் அமர்ந்து தியானத்தில் அமர்ந்தார், தர்ம யுத்தம் நடத்தினார். அதனால் அதிமுக ரெண்டாவது உடையும் சூழ்நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிட்டு அவங்க சிறைச்சாலைக்கு போனாங்க. அதுக்கு பிறகு ஏற்பட்ட அதிமுக ஏற்பட்ட மாற்றம் பிரளயமே ஏற்படுத்தி சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் நடந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி பக்கம் கட்சி வந்துச்சு. சிறைக்கு சென்று திரும்பிய சசிகலா மீண்டும் கட்சியை கைப்பற்ற முனைந்த போது அதுக்கான பலன் கிடைக்கல சொல்லலாம். அதுக்கு பிறகு சசிகலா ஆதரவு நிலைப்பாட்டை ஓ பன்னீர்செல்வம் எடுத்தார். அதிமுக மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் வந்து அவர் ஈடுபட்டார். இதுக்காக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு இதை அமைச்சார். அதில் முன்னாள் அமைச்சர்கள்லாம் இடம்பெற்றிருந்தாங்க. குறிப்பாக மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ, வைத்தியலிங்கம் எம்எல்ஏ உள்ளெல்லாம் அமைஞ்சாங்க. தர்மர் எம்பி கூட அவங்கள்ட்ட இருந்தாங்க. இப்படி பல சூழ்நிலைகள்லாம் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து கட்சியை வந்து தம் பக்கம் கொண்டு வரும் முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டு வெற்றியும் பெற்றார் சொல்லலாம். இந்த சூழ்நிலையில தான் தேர்தலில் வந்து பாஜனதாவுடன் கூட்டணி அமைச்சிருந்தது அதிமுக. அப்போ டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வம் நிலைமை என்ன அப்படின்னு கேள்விக்குறி உருவாச்சு. அந்த கேள்விக்குறியோடு பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வந்துச்சு. பன்னீர்செல்வமும் அப்பப்போ டெல்லி போய் பேசிட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் பாஜனதா வந்து ஓ பன்னீர்செல்வத்தை வந்து தள்ளி வச்சு பார்க்க ஆசைப்பட்டாங்க. டிடிவி தினகரனையும் எடப்பாடி பழனிசாமி தன் பக்கம் கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்ட போது பேச்சுவார்த்தை தீவிரப்படுத்தப்பட்டுச்சு. அப்போது எடப்பாடி பழனிசாமி ஒரே கோரிக்கை, அமமுக அந்த பேரில் கட்சி நடத்துறதுனால டிடிவி தினகரனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலையும் கூட்டணியிலையும் நாங்கள் வந்து சேர்க்க மாட்டோங்கிறத எங்களுக்கு உறுதிமொழியாக கொடுங்க அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுட்டாங்க அமித்ஷாட்ட. அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தை சரி ஓகே, அதிமுக கூட்டணியில் வந்து நீங்கள் டிடிவி சேர்த்துடுங்க, ஓ பன்னீர்செல்வம் நிலைப்பாடு நீங்கள் நினச்ச மாதிரி எடுத்துடுங்க மாதிரி ட்விஸ்ட் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சென்னையில் நடந்த மீட்டிங்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி டிடிவி தினகரன் வந்து கூட்டத்தில் பங்கேற்றார். ரொம்ப நாளைக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன்லாம் கை கோத்துட்டாங்க. ஆனால் இவ்வளோக்கு காரணமாக அந்த ஓ பன்னீர்செல்வம் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தெருவில் நிற்காருன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட தனிமைப்படுத்தி விட்டு விட்டார், அவர் புறக்கணிக்கப்பட்டார், பழிவாங்கப்பட்டார் அப்படின்லாம் வந்து அவருடைய ஆதரவாளர் வந்து இன்றைக்கி வலைதளங்களை பரப்பிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த ஆதரவாளர்கள் பலரும் வந்து அதிமுகவில் இணைஞ்சிட்டு இருக்காங்க. தற்போதைய சூழ்நிலையில் அவர் பக்கம் முக்கிய நிர்வாகிகள் யாரும் இல்லை என்பதுதான் பார்க்கப்படுது. இனி ஓ பன்னீர்செல்வம் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படிங்கிறத அரசியல் உலகமே எதிர்நோக்கி காத்திருக்கு. புதிய கட்சி தொடங்குவாரா அப்படிங்கிற மாதிரி. புதிய கட்சியை தொடங்கி வந்தால் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில் அவருக்கு இடம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று சொல்றாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுது.
ஸோ பாஜக அதிமுக கூட்டணியில் வந்து இருப்பதற்கான முயற்சியில் அவர் ஈடுபடுவாரா, அல்லது திமுக பக்கம் சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுகவில் இணைவாரா, அல்லது புதிய கட்சி தொடங்கி விஜயுடன் இணைவாரா என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான முழு விஷயங்கள் வந்து ஒரு சில நாட்களில் வந்து வெளியாக வேண்டும் தகவல் வெளியாக இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் ஓ பன்னீர்செல்வம் என்ன முடிவெடுக்க போகிறார் என்று.